ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோங்க. அதனால கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பாருங்க. மேலும் நமது சேனலுடைய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி டக் டக்குன்னு வந்துகிட்டே இருக்கிறதுக்காக நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் எங்களுக்கு மேலே ஒரு ஆதரவு கிடைக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 21ஆம் நாள். இன்றைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்று தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசி அதிபதியானவர் குரு பார்வை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 10ஆம் இடத்துல சனி பகவானும், 9ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மற்றவங்களோட ஆலோசனைகள் மூலமாக நீங்கள் அதிகமான மன அமைதியை பெற முடியும். ஸோ உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சில அத்தியாவசியமான சில முக்கியமான ஆலோசனைகளை உங்களுக்கு நெருக்கமானவர்கள் தருவாங்க. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதன் மூலமாக இன்றைய தினத்தை நீங்கள் மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியுங்க. ரொம்ப கலகலப்பான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல நல்ல ஐடியாக்கள்லாம் உங்களுக்கு நிறைய இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகள்லாம் இன்னைக்கு நீங்கள் செய்யும் போது அதில் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே விலகி நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரிவு பண்ணணும் அப்படின்னா, பாக பிரிவினை பண்ணணும் அப்படின்னா அதுக்குண்டான விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. பாக பிரிவினைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் உங்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க உங்கள் உடன் பிறந்தவர்கள், குறிப்பாக உங்களோட சகோதரர்கள் வந்து நல்ல ஒரு ஆதரவு தருவாங்க, ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால உங்கள் தொழில் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு அதன் மூலமாக கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் புதிய புதிய முயற்சிகளை நீங்கள் சாதகமாக அமைய பெறுவீங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு தன லாபம் மேம்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மேலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு காரிய அனுகூலம் நிறைய நீங்கள் கிடைக்கிறதுனால உத்தியோகஸ்தர்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்திலும் நல்ல தனலாபத்தை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து மனமகிழ்ச்சி கொள்வதற்காக நீங்கள் வந்து கிடைக்கக்கூடிய காரிய அனுகூலமான சூழலை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த தினம் நல்ல ஒரு பாராட்டுகள் உங்கள் அலுவலக பணிகளை கிடைக்குங்க. எனவே உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் புகழ் கூடக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினங்க. கடன் தொடர்பான நெருக்கடிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் நிம்மதி உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க.
மேலும் சொசைட்டியில் நீங்கள் பழகும்போது உங்களுக்கு செல்வாக்கான ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைதிங்க, மதிப்பு கூடும். இப்பொழுது இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வேற லெவலில் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்கள் குடும்ப வாழ்க்கைக்காக நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். குடும்பத்தை எப்படியெல்லாம் வந்து நீங்கள் சிறப்பாக மேம்படுத்த முடியுங்கிறத யோசித்து அதுக்குண்டான பிளான்களை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணும்போது உங்களுக்கு சாதகமான நல்ல உதவிகளும் கிடைக்குங்க. நல்ல சந்தர்ப்பமான சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் கிரியேட்டிவிட்டிவாக நீங்கள் யோசிக்கணுங்க. கிரியேட்டிவிட்டிவான வேலைகள் எல்லாம் நீங்கள் செய்யும்போது அதுவே உங்களுக்கு மனதிற்கு ஒரு ரிலாக்ஸேஷனை கொண்டு வந்து தருங்க, நிம்மதியை கொண்டு வந்து தரும். மேலும் நீங்கள் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா இன்றைய தினம் சில பேர் வந்து திடீர்னு சில முதலீடுகள் பற்றி ஆலோசனைகள் சொல்லும்போது அதை பிரகாரம் நீங்கள் செயல்பட்டால் கூட உங்களுக்கு திடீர்னு நல்ல பல பண வருமானங்கள், தனலாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் அதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது கொஞ்சம் நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. நல்ல அனுபவ அறிவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வந்து முதலீடுகள் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில எனக்கு அற்புதமான நல்ல நாள் இன்றைய தினம். எந்த அளவுக்குமே இன்றைய அளவுக்கு வந்து காதல் வாழ்க்கை உங்களுக்கு தித்திப்பாக இருந்தது இல்லைங்கிற அளவுக்கு இன்பமான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் பெறுவீங்க. எனவே உங்களது அன்புக்குரியவரை வந்து வருத்தப்படக்கூடிய சில விஷயங்களை வந்து நீங்க இன்னைக்கு செய்யாம இருக்கணும். மேலும் அவர் ஏதாவது விஷயத்துக்காக வருத்தப்பட்டு இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு நீங்க புன்னகை செய்து ஒரு அருமருந்தாக ஆறுதலாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க உங்க வழக்கமான டைம் டேபிள்லேருந்து விடுபட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே அவுட்டிங் போகலாங்க. அது மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். பழைய நண்பர்கள்லாம் ஓய்வு நேரத்தில் இங்கே போய் சந்திக்கிறது மூலமாக இன்றைய தினம் இன்னும் சிறப்பான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்தபடி மனதிற்கு குணமறிந்து உங்களது வாழ்க்கை துணையானவர் வேண்டிய உதவிகளை செய்து தருவாருங்க. எனவே இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல நாளாக இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மீடியா சம்பந்தமான ஊடகம் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. நல்ல ஆதாயகரமான ஒரு நல்ல நாளாகவே உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. நீங்கள் இன்றைய தினம் நீங்கள் நிறைய ஒர்க் பண்ணலாங்க. புதிய முயற்சிகளை நிறைய நீங்கள் கிரியேட்டிவிட்டிவாக யோசிக்கலாம். உங்களுடைய கிரியேட்டிவிட்டி உணர்வுக்கு இன்றைய தினம் நல்ல மதிப்பு கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கும் நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகும். ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கவலையிலே இருக்காதுங்க. டென்ஷன் இல்லாமல் மகிழ்ச்சியாக நாள் முழுக்க இருப்பீங்க. நீங்கள் ஹாப்பி டேவாக இன்றைக்கு அனுபவிப்பீங்க. கலகலப்பாக நீங்கள் செல்லக்கூடிய இடங்கள்லாம் நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக கலகலப்பாக மாற்றி உங்கள் காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் காரியங்களுக்காக நிறைய பாராட்டுகளும் நீங்கள் அள்ள முடியுங்க. இன்றைய தினம் அமைதி கிடைக்கிறதுக்கு மற்றவங்கள ஆலோசனைகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை செய்யலாம். சொத்து பிரிக்கிறதெல்லாம் இன்னைக்கு பண்ணலாங்க. சுமூகமாக முடியும். நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும் வியாபாரிகளுக்கு. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான நல்ல நாள் இன்றைய தினம். கவலைகள் நீங்கும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது ரிஷபராசி என்பர்களுக்கு ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய காரிய வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க. சாதகமான சூழ்நிலை இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் உங்கள் சிறப்பான காரியங்களுக்காக நீங்கள் பாராட்டுகளை அள்ளக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். கடன் பிரச்சனைகளும் ஓரளவுக்கு உங்களுக்கு குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் இன்னைக்கு ஜெயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் பிளான் பண்ணாமல் திடீர்னு இன்ஸ்டன்ட்டாக பிளான் பண்ணுறக்கூடிய விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் திட்டமிடலே மேற்கொள்ளாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை சிறப்பாக பயன்படுத்தி நீங்கள் அந்த ஆன் the ஸ்பாட்டில் திட்டமிடுதல் மூலமாக நிறைய பாராட்டுகளை நீங்கள் பெற முடியுங்க. வியாபாரிகளுக்கு நல்ல தனலாபம் மேம்படக்கூடிய மகிழ்ச்சியான நல்ல நாள் இன்றைய தினம். உங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துங்க. உங்களுக்கு கூடுதலாக சில புதிய திட்டமிடலை நீங்கள் வந்து எப்போது வேணால் நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். நல்ல சாதகமான நாள் இன்றைய தினம். மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைதுங்க. எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு அதிகமான சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையை பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வேண்டிய உதவிகள் எல்லாமே தக்க தருணத்தில் கிடைக்கும். எனவே சந்தோஷம் கொடுங்க. புதிய முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், உதவிகளும் கிடைக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.